இந்த வருஷம் செம்ம சூப்பருங்க. ஸ்டார்டிங் வந்து ரொம்ப நல்லா போகுது.
சென்னிமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா. சாமி கும்பிட்டு வெளியே வந்த கையோட நீட்டாக பிரசாதம். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது படிக்கட்டு ஏறி மேலே போய் தீர்த்தம் கொண்டு போகும். சாமிக்கு தீர்த்தம் கொண்டு போய் பூஜை பண்ணுவாங்க. I love you love you love you சொல்லக்கூடாது, லவ் you two சொல்லணும். ஸோ கடை பார்த்தா வேற லெவல் இருக்குது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணி அழகாக பிடிச்ச மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வருஷம் என் ராசி பலன் நான் பார்க்க மாட்டேன் அதிகமாக. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நன்மைன்னு போட்டிருக்கு. நேற்று நைட்டே வந்து பார்த்தேன். ஹாய் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Happy new year. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா New Year எப்படி வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். காலையில் கோயிலுக்கு போனது வந்து நம்மளோட பேட்டு கடை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜை ஓட்டம். ஸோ அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போனோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து காட்டியிருக்கேன். என் லைஃப்பில் இத்தனை நாளில் எங்கள் சென்னிமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலே முக்காலுக்கு நான் இதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். நட நீக்கிறதுக்கு முன்னாடியே போய் அங்கே நடந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு சிறப்பாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அன்னதானம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போயிட்டு ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அழகாக நடந்து ஒரு பீஸ்ஃபுல்லான நியூ இயர்னு சொல்லலாம். டிஃப்ரெண்ட்டான நியூ இயர்னு சொல்லலாமே இத்தனை வருஷத்தில். ஸோ அந்த மாதிரி ஒரு New Year ஒரு சின்ன வீடியோ வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் Happy new year. இப்போ வந்து சென்னிமலை மலைக்கு வந்து வந்திருக்கோம். என் லைஃப்லேயே இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாலே முக்காலுக்கு மலைக்கு வந்தது. இன்னும் நடையே ஓப்பன் பண்ணல. ஏன் சாமி அங்கே வேறு ஸ்டெப்ஸில் எப்படி உட்காந்துருக்காங்க. நடை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒருத்தர் உட்கார முடியாது, கூட்டம் அப்படி போயிட்டே இருக்குது. இதுக்குங்கோ பூ வாங்கிக்கோ. இங்கே கொஞ்சம் ஆ தம்பி கொடுத்துரு. இன்னும் கொஞ்சம் கொடுங்க. இந்த சாமி நீங்கள் எடுத்து இந்த கையில் வாங்கணும்.
அந்த கையில எப்படி?
ம்
ம்.
ஓம் ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் ஹிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சத்குரு மம குரு சரணாரவிந்தாப்யாம் நமः. ஓம் ஸ்ரீ சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. மகாகணபதயே நமः. ஏதத் பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. ஓம் அர்ப்பிதலேன அஸ்திரேனாதம் புரோஷ்யா ஆதாரசக்தயே நமः. அனந்தாய நமः. தர்மாய நமः. ஞானாய நமः. வைராக்யாய நமः. ஐஸ்வர்யாய நமः. பத்மாய நமः. பத்மஸ்யோபரி கோ மகாலட்சுமியாசனாம கோ மகாலட்சுமிமூர்த்தயே நமः. மகாலட்சுமீ ச வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹே தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். மகாலட்சுமிகாயை நமः. வாக்கியே ஆவாகனே ஸ்தாபனே சன்னிதானே சன்னிரோதனே திக்பந்தனே வகுண்டனே தானத்ரிய தேனமுத்ராஞ்ச பிரதுஷ்யா யோனிமுத்ராஞ்ச பிரதுஷ்யா நமஸ்காரமுத்ராஞ்ச பிரதுஷ்யா பாத்யாஜமனாஜ்ஞானே கிருத்வா மகாலட்சுமீ ச विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। महालक्ष्मीम्बिकायै नमः। धूपमाग्रापयामि। दधानं मनोवेदं ददन्तं च मनोहरम् आग्नेयं सर्वदेवानां धूपोऽयं प्रदीप्यतां। धूपमाग्रापयामि। ज्ञानप्रत्यक्षदीपं दर्शयामि। भूर्भुवस्सुवः मृदे मृधानि मृतोद्भवे मृतवर्षे स्वाहा। अमृतं भवतु मृतोपकार। ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
முன்னாடி போய் நின்னுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சர்வம் மகாலட்சுமியாய நமः. சர்வாவிஷ்டதா சித்திரஸ்து சர்வம் சர்வாभ्यो தேவதாभ्यो நமः. ஆனந்தகற்பூர நீராஜனம் தர்சயாமி.
ஓ சாமி போட்டுரு சாமி. சாமி இங்கே வா, இங்கே வா. தம்பி பிடிச்சிக்கோ, தம்பி பிடிச்சி தூக்கி தம்பி பொறுமை பொறுமை. அடா சாமி, ஐயர் நவந்தாரா இல்லையோ ஒருத்தர் இங்கே தொட்டுக்க முடியும் சாமி. பூ போடுங்க, போடுங்க, மேலே இப்படி தூக்கி போடுங்க. ஆ தொட்டுக்க முடியுங்க, தொட்டுக்க முட்டோம் போலாம். தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்புறம் இங்கே வா, இங்கே வா, திருநீர் வாங்கிக்க, திருநீர்.
அது ஓடிடுமா?
ம் திருநீர் வாங்கிக்கோங்க போங்க.
அது ஓடிடுமாப்பா?
ஆமா சாமி, போ, திருநீர் வாங்கிட்டு போ சாமிக்கு. இங்க இங்க பாரு, அவதார் குட்டி இருக்கும்ல, குட்டி அவதார், ரெண்டு பக்கம் காது பெருசா அழகா இருக்கு தம்பி. ஆ சரியான மிஸ்டு, ஒன்றும் தெரில. அன்னதானம். சாமி கும்பிட்டு வெளியே வந்த கையோட நீட்டாக பிரசாதம். இது என்ன ரவா கேசரியா? இது என்னடி இது உப்புமா? ஆ உப்புமா, சாம்பார் சாதம், மோர் உப்புமாக்கு, அடுத்து ஃப்ரூட்ஸு. கூட்டம் பாருங்க, வரும்போது ஒரு நூறு பேர் இருந்தாங்க. பட்டை கிளப்பு வந்துட்டு இருக்குது. அங்கதான் அன்னதானம். நீ நேர் கடைக்கு போய் பூஜை போட வேண்டியதான். ஏன் தம்பி பூஜை போட்டலாமா? இவனுக்கு முதல்ல ஒரு பூஜை போடணும். இந்த சொன்னாச்சும் கேட்க மாட்டேங்கிறான். பார்க்குற அம்மாவை.
எப்போ மலைக்கு வந்தாலும் இந்த மயிலை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது. அதான் தெரியுதா தம்பி? வேறு அழகா தொட்டி வச்சிருக்காங்க வேறு தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம்.
எங்க?
இதா
ஆஹா.
மலையில தண்ணி இருக்காதுல்ல, அதனால மூணு மைல் அதான் அங்கே ஒன்று நிற்குது, இங்கே ஒன்று நிற்குது.
ம்ஹும். அங்க ஒண்ணு நிக்கு, இங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு.
பவனித்து இந்த மாடு தான் தம்பி டெய்லி படிக்கட்டு வழியா நடந்து ஏறி நடந்தே போகும்.
ஆ ஆ ஆஹா.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது படிக்கட்டு ஏறி மேலே போய் தீர்த்தம் கொண்டு போகும்.
ஆ
சாமிக்கு தீர்த்தம் கொண்டு போய் பூஜை பண்ணுவாங்க.
ஆஹா.
இங்கிருந்து தீர்த்தம் கொண்டு போவாங்க எடுத்து. அதாவது தீர்த்தம் பாரு, அங்கே எடுத்து கொண்டு வராங்க பாரு. தெரியுதா அந்த பைப்பில்?
ஆ ஆ.
அந்த கிணறு இருக்கு இல்லைங்க, இங்க ஒரு கிணறு இருக்கு, அது மூலமா மோட்டர் போட்டு எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ம். ரோடெல்லாம் நம்மனு ஜம்முன்னு போட்டாங்க. ஏந்து அதான் கார் பார்க்கிங் இடம் அங்கே நல்லா விசாலமான இடம்.
ம்.
ரோடு ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொன்று வைப்பாங்க போல இருக்குது. ரெண்டு தீர்த்தத்தை நீட்டாக அந்த கயிற்றுல கட்டுறாங்க. சென்னிமலை முருகர் தெரியுறாங்க. ஸோ சென்னிமலை முருகரை பார்த்த கையோட நீதான் நீக்கினியோ சாமி. வெரி குட் தங்கம், தூக்கு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசமா க்ளோசிங்லேயே இருந்தது. நீட்டாக ஸ்டாக் எல்லாம் இறக்கி நேற்று ஃபுல்லாக அவசர அவசரமாக பெயிண்டிங் பண்ணி, ஒயிட்டாக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு blue colour painting painting combination எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. மேலே மட்டும் ஒயிட் விட்டு ஃபுல்லாக ப்ளூ அடிச்சாச்சு. எதுக்காக ப்ளூ அடிச்சிருக்குது அப்படின்னா, நம்ம வந்து கிரிக்கெட் பேட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மரம் ஏறதுக்கு போகிற வேலையும் இல்லாமல் இதுவும் வந்து பிஸ்னஸ். இதுதான் ஃபர்ஸ்ட் முதல்ல ஆரம்பிச்ச பிஸ்னஸ். ஃப்ரீ டைம் நிறைய இருக்கிறங்காட்டி அதையும் பழகி அதையும் பண்ணிட்டு இருக்கேன். எதனால ப்ளூ கலர் அப்படின்னா, இப்போ இந்த ஒயிட் கலராக இருந்ததுன்னா இங்கே நார்மலா பேட் இப்படி வச்சோம்னா அந்த அளவுக்கு தெரியாதுல்ல. இதே ப்ளூ கலராக இருந்தால் இப்படி பேட் வச்சா பாருங்க பளிச்சுன்னு தெரியும். நம்ம இன்ஸ்டாகிராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு சேல் பண்ணுறோம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வர்ற கஸ்டமர்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ஒரு ப்ளசண்டாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு குட் ஃபீல் கிடைக்கும்ல. அதுக்காக I love you
அப்பா அப்பா அப்பா
Love you, love you.
love you love you சொல்லக்கூடாது, லவ் you two சொல்லணும்.
அப்பா எனக்கு கொடுங்கப்பா,
ஏன் மயிலு என்னம்மா
இப்ப சொல்லியும் தரக்கூடாது, அவங்கவங்களே சொல்லணும்.
பத்து நிமிஷம் கொடுங்கப்பா.
பத்து நிமிஷமா ஆன் பண்ணிக்க. விவரமா டைமிங் பார்த்து அடிப்பானா நம்மளால.
இவன் தான்
என்ன டைமிங் பார்த்து அடிக்கிறான் பாரு. இந்த டைம்ல கேட்டா தான் தருவாங்க. இந்த புட்டி காத்து போகுது. ஐயோ, எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் ஏறி ஹைட்ல இருந்து நிக்கிறாரு, இங்க நிக்கிறதுக்கு பயமா இருக்குது.
ஸோ கடை பார்த்தா வேற லெவல் இருக்குது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணி அழகாக பிடிச்ச மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆங்கிள் பாருங்க, ப்ளூக்கு ஒயிட்டுக்கு எப்படி இருக்குது, அந்த காம்பினேஷனுக்கு தகுந்த மாதிரி பலூன் ப்ளூ ஒயிட்டில் இங்கேயுமே இங்கே வந்து ஃபேனில் சின்னதாக ஒரு கலர் காகிதம். பையன் ஃபேனை போட்டு விட்டேன், எப்படி சுத்துது பாரு. சூப்பர்ல தம்பி, எப்படி? ஏய், பூஜைக்காக ஒரே ஒரு பேட்டு நல்லா ரெடி பண்ணலாம். அங்கே பாருங்க, நான் தான் நம்ம கடை ஸ்டிக்கரு பேட். இது புதுசாக வந்த ஸ்டாக்கு. எப்படி இந்த வருஷம் நியூ இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஸ்டார்ட் ஆயிருக்குது. இது வரைக்கும் இத்தனை வருஷத்துல கோயில் திறக்கறதுக்கு முன்னாடி நான் மலைக்கு போனதே கிடையாது. இந்த வருஷம் பிளான் பண்ணி போனோம், அதே மாதிரி நடந்தது. அதே மாதிரி புது வருஷத்துல நான் எந்த ஒரு நல்ல காரியம் பெருசாக பண்ணதில்லை. எனக்காக இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்லாம் பண்ணி அழகாக மறுபடியும் Restart பண்ணியிருக்கேன். நல்லபடியாக வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க.
வெயிட் பண்ணுமே டியூட்டி போயிடலாம். ஓகே.
ஸோ பேட் யாராவது பார்த்தீங்கன்னா பேட்டு தேவைப்படுறவங்க கூட கேளுங்க. ஸோ போல வந்து அது மட்டும் இல்லாமல் இதை முடிச்சுட்டு இப்போ நானும் ஒர்க்குக்கு போகணும். வெட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளே வந்து சம்பாரிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இன்னைக்கு ஒர்க்குக்கு போயிட்டு மதியானம் வந்து இதர வேலைகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து பார்க்கலாம். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனரு, அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, சரி தம்பி, Happy new year சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
Happy new year.
Okay, இந்த வருஷம் என் ராசி பலன் நான் பார்க்க மாட்டேன் அதிகமாக. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நன்மைன்னு போட்டிருக்கு. நேற்று நைட்டே வந்து பார்த்தேன். ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாமே நன்மையாக நடந்ததுன்னா பரவாயில்ல.
ஓகே, ஒர்க்குக்கு போயிட்டு அப்புறமா பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்சால் அங்கே போயிட்டு அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறோம். Okay okay thank you so much, bye. எல்லாருக்கும் once again happy new year. இந்த வருஷம் செம்ம சூப்பருங்க. ஸ்டார்டிங் வந்து ரொம்ப நல்லா போகுது. எங்கே இங்கேயே சுற்றிட்டு ஜாலியாக விளையாடிட்டு படத்துக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படிலாம் இருந்தது. இந்த வருஷம் வந்து ஒரு மைண்ட் செட்டோட இந்த வருஷம் எங்கேயுமே போய் எந்த செலிப்ரேஷனுக்கு போக வேண்டாம். கடையை நீட்டாக ரெடி பண்ணிவிட்டு காலையில் ஃபேமிலியோட கோயிலுக்கு போயிட்டு கடையை பூஜை போட்டு இன்றைக்கி வேலைக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். வருஷத்துக்கு முத நாளைக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. உண்மையாக மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. வந்து ஒரு பத்து முறை ஏறியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா தோப்பாருங்க. இந்த நேற்று ஃபுல்லாக அங்கே இருக்குது, அதெல்லாம் போட்டிருந்தோம். இன்றைக்கி பேலன்ஸு தான் இந்த பக்கம்லாம் போட்டு நம்ம வரும்போதே அவங்களாம் ஒரு ஒரு மூணு நேரத்துக்கு முன்னாடி வந்து ஆள்களை வெட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வெட்டிட்டு இங்கே வந்து முடித்தோம்னா இன்றைக்கி சம்பளம் வாங்கிட்டு ஒரு திருப்தியாக போகலாம்.